இந்த மகர மாதத்தில் ஆரம்பித்து ஆடி மாதம் ஆரம்பம் வரையில், ஆனி மாதம் முடிவு, ஆடி மாதம் ஆரம்பத்துக்கு வரையும் ஸ்ரீ ருத்ரகண்ட சித்தருடைய வழிகாட்டுதலின்படி பல லட்சம் கோடி சித்தர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். அதற்கு தலைவராக, பிரதானமாக, மகாபுருஷனாக ஸ்ரீ ருத்ரகண்ட சித்தர் தான் நம்மை உத்தராயணத்திலே வழி நடத்தி கொண்டு வருவார். வாணிபலா சித்தர், ஆணிமாண்டவியா மகரிஷி, இப்படி பல சித்தர்கள், கந்தை கசகி கந்தசாமி சித்தர், வண்டிக்கார சித்தர், நல்லசம்பி சித்தர், சங்கோதி சித்தர், சர்க்கரை தேனி சித்தர், இப்படி பட்டாம்பூச்சி பாததூளி சித்தர், இப்படி பல மகான்களை பற்றி இந்த உத்தராயணத்திலே நாம் கொண்டாடியாக வேண்டும். மேலும் கரும்பீஸ்வரருக்கு என்று இக்ஷுவன சித்தர் என்கின்ற ஒரு அற்புதமான சித்த மகரிஷி இருக்கின்றார். இவர்தான் உலகத்திற்கு முதல் முதல் கரும்பு என்கின்ற இக்ஷு தண்டத்தை உலகத்திற்கு கொண்டு வந்தார். அந்த லோகமானது இன்னும் அந்த இக்ஷு பார்க்கடல், நம்ம எப்படியெல்லாம் இக்ஷு சமுத்திரம் என்கின்ற பார்க்கடல் என்கின்ற கரும்புச்சார் வகையினுடைய ஒரு லோகமானது இருக்கின்றது. எப்படி கடல்கள் நம்ம சாகரம் அப்படி சொல்கிறோமோ, சமுத்திரம் சாகரம் கடல், அது போல இக்ஷுவன சாகரம் அப்படி என்று ஒன்று இருக்கின்றது. ஆகையினால இப்பொழுது இந்த 2024 நாம் சொன்னோம். அது கூட்டுத்தொகை என்று நியூமராலஜியை சொன்னாலும் முடிவிலே ஒரு பூஜ்ஜியத்திற்கு அப்புறம் ஒரு எண் வந்தால் அதை மட்டும்தான் எடுத்துக்கொள்வார்கள். 2 4 6, 6 என்பது சுவை நிறைந்தது. ஆக இனிப்பு பொருள்களினால் வரும் வேதனைகள் சொல்ல மாளாதது. கூட்டுத்தொகை அதனுடைய வரும்பொழுது 8 ஆயுள் கண்டம். ஆயுளுக்கு எப்போ பார்த்தாலும் பயம். சிறிதாக நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது நமக்கு வாயிலே எல்லோரும் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு நல்ல பசி இயற்கையாக சுரக்க வேண்டும் என்றால் ஒரு சாதாரண ஆரோக்கியமான மனிதனுக்கு வாயில் உமிழ்நீர் சுரக்க வேண்டும். அந்த உமிழ்நீர் சுரக்காத அளவுக்கு, அதாவது ரசாயன கலவை பொருள்கள், மாத்திரைகள், மருந்துகள் உட்கொண்டால் அந்த உமிழ்நீரானது சுரப்பது தானாக நின்றுவிடும். அது செயற்கை முறையிலே அவைகள் ஆரம்பித்து விடுவதனால அதற்கான பரிகார முறைகளை தக்க குரு மூலமாக தேர்ந்தெடுக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் குரு ரகசியம். அப்பொழுது உமிழ்நீரானது யாருக்கு ஒருத்தருக்கு சுரக்க ஆரம்பிக்கின்றதோ அவர்களுக்கு சகல ஜீவ நாடிகளும் வேலை செய்யும். 72,000 நாடி நரம்புகளும் வேலை செய்வதற்கு முதல் காரணமாக இருப்பது அந்த உமிழ்நீர். உடலில் உள்ள நீரானது வேறு, உமிழ்நீரானது மிகவும் முக்கியமானது. ஆக அது வட்டும் போது வாயில் வறண்டு போச்சு, ஜலம் இல்லை, நாக்கு வறண்டு போச்சு என்கின்ற அவல நிலை வருகின்றது. அதனால் அடிக்கடி அங்கங்கே திருவிழாக்கள், ஆலய பூஜைகளிலே நீர்மோர் பந்தல் அமைத்து நல்ல புனிதமான பழசாறுகளை பாதுகாப்பாக தான தர்மம் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதும் தான தர்மம் செய்வதும் மேலும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். இவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தர்மம் என்பது சில நிமிடங்களோ சில மணி நேரங்களோ ஒரு நாளோ இரண்டு நாளோ செய்துவிட்டு பலன்களை எதிர்பார்ப்பது எந்த விதத்திலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தினமும் எந்த நேரமும் எப்பொழுதும் இருதயமானது ஹார்ட் துடித்து கொண்டிருப்பது போல, மூச்சு சுவாசம் ஓடிக்கொண்டிருப்பது போல கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இறைநாமம் இரண்டும் ஓடும் பொழுது அவர்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. இதில் ஏழை பணக்காரன் என்பது கிடையாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது கிடையாது, ஆண்கள் பெண்கள் என்பது கிடையாது. அத்தனை பேருக்கும் இறைவன் பொதுவானவன். ஆகினால இந்த இறை நம்பிக்கை இருக்கும் பொழுது நாம் கொடுக்கும் பொழுது பெருகி நமக்கு வந்து கொண்டே வரும், சுருக்கும் போது நம்மை சுருக்கிவிடும். இதுதான் எதிர்காலத்தினுடைய நடைமுறை வரலாறாக மாறிவிடும். பெரும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள் தருகின்ற வடக்கு பாரதம் விளைவுகளுக்கு நேர்மானத தெற்கு தேசங்களிலும் சில விளைவுகள், எதிர் விளைவுகள், பருவ காலங்கள் மாறி காட்டுவதும் அதனால் வீண் குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் இல்லாதோர் நிலைமை அதிகரித்து காணப்படும். இருக்கின்றவர்களை எண்ணிவிடலாம். பொருளாதாரத்திலே வசதியாக இருக்கின்றவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். பொருளே இல்லை என்று இயங்குகின்றவர்கள் லட்சத்தில் கோடியில் அதிகரித்து இருப்பார்கள். ஆகையினால இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு குரு வேண்டும். இவர்கள் நல்லா சௌரியமாக இருக்கின்றார்களே, எப்படி? அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தக்க சர்க்குரு உபாசனை தெய்வங்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்களும் அவ்வாறு இருக்கும்பொழுது உங்களுக்கு அந்த கவலை வராது. இதை நம்பிக்கையுடன் செய்தால் கண்டிப்பாக எல்லாவற்றிலும் குருவருளாலும் திருவருளாலும் வெற்றி பெற்று ஆனந்தமாக சந்தோஷமாக சாந்தமாக வாழலாம். அவரவர்கள் விருப்பத்தை அவர்கள் கையிலே இறைவன் கொடுத்து விடுவான். ஆகையினால எதை பற்றியும் தீதும் நன்றும் பிறதர வாராது. ஆகினால் எதுவும் நாம் பிறக்கும் பொழுது கொண்டு வந்த நோய் அல்ல. நாம் செய்கின்ற கர்ம வினையினுடைய பலனை நாம் அனுபவிக்கின்றோம். இது எனக்கு தெரியவில்லை, நான் தெரியாமல் செய்துவிட்டேன், இது ஆன்மீகத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வந்தது வந்ததுதான், செய்தது செய்ததுதான். அப்படி சொல்லுகின்றோம். முன்னாடி சொன்னான், ஊரெல்லாம் ஏமாத்துறான், போய் சொல்கிறான், இப்படி பண்ணுறான், அவன் கோடீஸ்வரனாக இருக்கான். அது வேறு கதை. அது ஏன் அவன் செய்த ஒரு பல கோடி ஜென்மத்துடைய ஒரு புண்ணியத்தின் பலனை அனுபவிப்பான். அவனுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை நமக்கு ஒரு நிமிஷம் கூட தாங்க முடியாது. காசு பணம் இருந்தாலும் தூக்கமும் சாப்பாடும் அவர்களுக்கு இருப்பதா என்று நீங்கள் கேட்டால் அதை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. இன்னொருத்தரை பற்றி நாம் சரிசமமாக அதை வைத்து உதாரணமாக எடுத்துக்கொள்வது தவறு. நம்மை நாமே உணர்ந்து கொண்டால் நலம் தரும் வாழ்க்கையை நல்ல விதமாக வாழலாம். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.